வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha Jo. மீண்டும் சா. கந்தசாமி அவர்களின் கதையோடு காவல் என்ற தலைப்பில் அமைந்த கதை. அது சித்திரை மாதம், என்னைக்கும் இல்லாத அளவுக்கு அன்னைக்கு ரொம்ப வெயில் காய்ச்சி எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. பெரியசாமி வாயால் தான் மூச்சு விட்டுக்கிட்டு ஆற்றுல வேகமாக இறங்கி அக்கறைக்கு ஓடுறாரு. ஆனால் முடியல, மணல் நெருப்பாக தக்க தக்க தக்கன்னு கொதிக்குது. வரும்போது செருப்பை மாட்டிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. அவசரத்துலையும் பரபரப்புலையும் மறந்து போயிட்டாரு. முன்ன வச்ச காலை தூக்கிட்டே ஓடுறாரு. கால் சுட்டுது, ஓன்னு சத்தம் போடுறாரு. முன்னங்கால மணல் அழுத்துறாரு. தலையில அரிசி மூட்டை, இடது கையில மண்ணெண்ணெய் டின்னு. என்ன பண்ண முடியும் அவர்னால? முன்னாடி எடுத்து வச்சாலும் சுடுது, பின்னாடி இருக்கிற காலும் சுடுது, ஒன்றுமே பண்ண முடியல. ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை சாயந்தர நேரத்தில் தான் அவர் அரிசி அரைக்கிறதுக்கு கொண்டு போவார். இது இன்னைக்கு தப்பி போயிடுச்சு. ஆமாம், ஊர்லேருந்து பெரியம்மா வந்திருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு போய் பஸ் ஏற்றி விட புறப்பட்ட போது தான் அவங்க மனைவி தங்கம் அப்படியே அரிசி அரைச்சிக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி மண்ணெண்ணெய் டின்னையும் கொடுத்து அதையும் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வாங்கி மில்லில் அரைக்க கொடுத்துட்டு கொண்டு போய் அவங்கள பஸ் வச்சு விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மூட்டையை தூக்கி வைக்கிறாரு. பெரியம்மாவுக்கு வந்து கையில் எதுவுமெல்லாம் கிடையாது, ரெண்டு பழைய துணி தான் இருக்குது. அதை தூக்கி பையில் திணிக்கிறாங்க. பெரியசாமிக்கிட்டையும் கொடுக்கறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் பணம் கொடுத்தாரு. அப்புறம் மாங்காய் அடித்து ஒரு சாக்கு பையில் போட்டு கட்டி நெல் மூட்டை மேலே எடுத்து வச்சுக்கிட்டாரு. ஆனால் தோட்டத்தில் மாங்காய் அடிக்கும்போது ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நாலா பக்கம் சுற்றி முற்றி பார்த்துட்டே தான் அதை செஞ்சார். மாந்தோப்புக்கு 15 ஆண்டுகளாக அவர் தான் காவல். அதாவது சபாபதி தேவர் கைக்கு நிர்வாகம் வந்தது மாந்தோப்பு காவலுக்கு யாரை போடலாம், யார் நம்பிக்கையான ஆள் அப்படின்னு யோசிச்சு பார்த்தாரு. யோசிக்க யோசிக்க நிறைய பேரும் நிறைய முகங்களும் மனசில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் ஒன்று கூட அவருக்கு திருப்தியாகவே இல்லை. இப்போ வந்து ஊருக்கு அப்பால், அதாவது ஆற்றுக்கு அந்த கரையில் இருந்தது. அவர் போய் போய் தினமும் பார்க்கறது சாத்தியமே படாது. அதனால் நம்பிக்கைக்குரிய ஆளை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார். யார் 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 யாருன்னு. அப்போ தான் சபாபதி தேவருக்கு திடீர்னு பெரியசாமி ஞாபகம் வருது. ஓகே, அவன்தான் அவருக்கு வந்து வண்டி ஓட்டுற ஆள். சரி, அவன் தான் சரியான ஆள். ஆனால் போன மாதம் தான் வண்டியை வித்தாயிருச்சு. கார் ஓட்டுறதுக்கு பெரியசாமி தினம் தினம் வந்து சும்மா பார்த்துக்கிட்டு போகிறான். அவனை போட்டால் காவலுக்கு காவல், அப்புறம் அவனுக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வண்டியை மாற்றிட்டோம், அவனால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அவருக்கு இது பெரியசாமி தான் சரின்னு பட்டது. மாந்தோப்புக்கு அனுப்பிச்சி வச்சுறாரு. மாந்தோப்பு பெரிய தோப்பு, 600-700 மாமரங்கள், பெரும்பாலும் ருமானி, ஒட்டு நீளம், கொஞ்சம் பங்கனம்பள்ளி, ரசாலு, பீத்தர். இப்படி அவங்க அப்பா வேலுத்தேவர் மாம்பழ பிரியராக இருந்தபோது சுதந்திர போராட்டத்துக்குள்ள கலந்துக்கிட்டு சிறைக்கு போனவரும் கூட. அவருக்கு மாம்பழம்னா அவ்வளோ பிடிக்கும். அவர் கொஞ்ச காலம் ஒரு சிறையில் இருந்தார்.
அனந்தாபுரி சிறையில் இருந்தார். அப்போது விடுதலையானதும் கந்துக்கூறு ஆஞ்சநேயலு ரெட்டித்தோப்பை பார்த்தாரு. இயற்கையாகவே அவருக்கு மாம்பழ பிரியரான அவருக்கு நண்பரோட மிகப்பெரிய தோட்டத்தை பார்த்ததும் மனசில் ஒரு தீர்மானம் வந்துருச்சு. ஊருக்கு போனதும் ஒரு கிடந்த பொட்டல் நிலத்துல மாங்கன்று நட்டார். விதவிதமான கன்று பெருசு பெருசாக 2 கிணறை வெட்டி பாய்ச்ச ஆரம்பிச்சார். 10-12 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எல்லா மரங்களும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரம் பார்த்து வேலுத்தேவர் கண்ணை மூடிட்டாரு. பெரியசாமி வேக வேகமாக ஓடி வந்து கரையேறாரு. ஏதோ ஒரு சாதனை பண்ணிட்ட மாதிரி அவருக்கு இருந்துச்சு. இதை புத்திக்கிட்டு போய் கூட நம்ம செஞ்சு மாட்டிக்கூடாது அப்படின்னு ஒரே தீர்மானத்தோடு இருக்கிறார். எது? அந்த மாங்காய் பறிச்சது தான். பாதை கீழே இறங்குச்சு. சப்பாத்தி கல்லியும் வேலியுமா இருந்துச்சு. எல்லாம் பெரியசாமி வளர்த்து தான். ஏற்கனவே கொஞ்சம் வேலி போட்டிருந்தாங்க. சரியான கவனிப்பு இல்லாமல் ஆடு மாடு மனுஷங்களும் அழிச்சாட்டம் பண்ணிருச்சு. அதையெல்லாம் பெரியசாமி வந்தது ரொம்ப சீர் பண்ணிட்டாரு.
இப்போது தோட்டத்தை சுற்றி வேலி இருக்குது. ஒரு ஆடோ மாடோ எதுவுமே உள்ளே நுழையவே முடியாது. ஏன் ஒரு காற்று கூட நுழையவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு பெரியசாமி.
5-6 நாளாக மாங்காய் திருட்டு போயிட்டே இருக்கிறது மட்டும் கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படி நம்மளோட காவலையும் மீறி மாங்காய் திருட்டு போகுது? எந்த வருஷமும் இப்படி நடந்தது இல்லையே. ஏதோ காவிரி கரையோட போகிறவங்க கையை கேட்ட மாம்பழம் பறிச்சுட்டு போவாங்க. ஆனால் மோசமாக திருடு போயிட்டு இருக்குதே அப்படின்னு யோசிக்கிறார். பெரியசாமி ஒரு மூலையில் இருந்துக்கிட்டு ஒரு குரல் கொடுப்பாரு. ஆளே இவர் பார்க்க மாட்டார், வெறும் குரல் தான். யாரடா இங்க யாரு மாம்பழம் பறிக்கிறது, வந்தனா கை காலை முறிச்சு போடுவேன் அப்படின்னு சொன்னு குரல் கொடுத்தாலே பயந்து போய் எல்லாரும் பறிக்கலாம்னு நினச்சவங்க கூட பெரியசாமி நிப்பாண்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. காவல் அரணை தகர்த்து தொடர்ச்சியாக யாரோ உள்ளே வந்து போயிட்டுருக்குறாங்க. 15 வருட காலத்தில் இப்படி நடந்ததே இல்லை, நம்மளை ஏமாத்திட்டு யாரும் பறிக்க முடியாது. அட பசங்களா, என்னை யாருன்னு நினச்சிட்டீங்க, சீக்கிரத்திலேயே அதை நான் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கருவிக்கிறார். அவருக்குள்ளேயே சொல்லிக்கிறார். பெரியசாமி இடது கையில இருந்த மண்ணெண்ணெட்டினை வலது கைக்கு மாற்றி மேடு சரிவாக இறங்கிட்டு இருந்தது, அது கீழே இறங்குறாரு. சப்பாத்தி வேலியை தாண்டி தோட்டத்துக்குள்ளே நுழையிறாரு. ஒத்தையடி பாதை, அது கூட அவர் போட்ட பாதை தான் சொல்லலாம். அவர் கூட இவரோட பொண்ணும் வந்துச்சு. அப்புறம் பெரிய கருப்பு நாயும் வந்துச்சு. நாயினா சரியான நாய். ஷூ பெரிய கருப்பு அப்படின்னு சொன்னால் ஓடி போய் பிடிச்சிட்டு வந்துரு. ஒரு தடவை 5 திருடங்களை ஒன்றா பிடிச்சிட்டு வந்தது. மாங்காய் பறிக்க வந்த 5 திருடங்களை பெரிய கருப்பு தனியாகவே அவங்கள விரட்டி விரட்டி பிடிச்சி கடைசியில் நொண்டி நொண்டி வந்துச்சு. யாரோ ஒருத்தர் பதுங்கி இருந்து கல்லை போட்டான். நேரடியாக பெரிய கருப்பை யாருனாலையும் அடிக்க முடியாது. பார்த்துருந்தா அப்படியே கடிச்சு உசுரை வாங்கியிருக்கோம். ஆமாம், பொண்ணுக்கு துணையாக பெரிய கருப்பை தான் எப்பவுமே விட்டுட்டு வருவார் பெரியசாமி. அது இருந்தால் அது தன்னை மாதிரி 5 பேர் இருக்கிற மாதிரி அப்படின்னு அவர் நினைப்பார். இப்போ எல்லாம் பெரிய கருப்பு முன்ன மாதிரி இல்லை. மோப்ப சக்தியும் பார்வையும் ரொம்ப வழுங்கி போச்சு, வயசாகி போச்சு. ரொம்ப வேகமாகவும் ஓட முடியல. ரொம்ப வயசானதுனால ஒரே ஒரு பெரியசாமியாக தான் தோணும் இந்த சமயம். ஆனால் எந்த காரியத்துக்கு பின்னாலேயும் தங்குறது கிடையாது. முன்ன மாதிரி காவல் காக்கிறது கிடையாது. எனக்கு முன்னே எப்பவுமே அதுக்கு தான் சாப்பாடு. வாரத்துக்கு 2 நாள் அல்லா பிச்சை கடையிலேருந்து எலும்பு வரும். ஒரு ஒரு சமயத்துக்கும் நாய்க்கு செய்கிற சீரெல்லாம் பார்த்துட்டு அவ பொண்ணு சிரிப்பா சிரிப்பான் தலை நிமிர்ந்து பார்ப்பாரு. அந்த சிரிப்பு வந்து நியாயம் பண்ணுற மாதிரி தன்னோட காரியங்களை நியாயப்படுத்திக்குவார். எல்லாத்தையும் செய்வார். பெரியசாமி
காய்கள் நிறைஞ்ச அந்த தோட்டத்துக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருந்தார்.
ஒரு மாங்காய் அவர் முகத்தில் சத்துன்னு வந்து அடிச்சுது.
2 வருஷமா நல்லா காய்க்குது, என்ன காலமோ தெரியல, காய் மம்மாரியா காய்ச்சி தொங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே போயிட்டுருக்கிறாரு.
கொஞ்ச தூரம் போனது ஒட்டு மரத்தடியிலேருந்து ஏதோ சலசலப்பு. பெரியசாமி அப்படியே மறைஞ்சு இருந்து பார்க்குறாரு. கிளை ஆடிச்சு, யாரோ மேலே இருக்கிறது தெரிஞ்சிச்சு. மண்ணடினை கீழே வைக்கிறாரு. அப்புறம் அரிசி மூட்டை இறங்குச்சு. பின்னால் நகுந்து முன்னால் போய் ஒரு மரத்தோட ஒட்டி சாஞ்சிட்டே பார்க்குறாரு. இலைகளும் காய்களும் கிளைகளுக்கு மத்தியில் ஒரு மனுஷன் அவசர அவசரமாக காய்களை பறித்து ஒரு சாக்கில் போட்டுக்கிட்டே இருக்கிறான். கீழே இருந்தவன் நாலா பக்கமும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். காவல் பார்க்குறான் போல. அவன் காவல் பார்க்குற லட்சணம் பெரியசாமிக்கு சிரிப்பை வரவழைச்சது. ஆனால் சிரிப்பை அடக்கிட்டே ஒவ்வொரு அடியாக சத்தமில்லாமல் எடுத்து வச்சு முன்னாடி போகிறார். ஒரு மூட்டை நிறையா மாங்காய் இறங்கிருச்சு கீழே. அப்படியே மெதுவாக போகிறாரு. பய மௌனுகளா, நீங்கள் இன்னைக்கு செத்தீங்கடா அப்படின்னு சொல்லி குனிஞ்சு ஒரு கல்லை எடுக்கிறாரு. தான் கூட பெரிய கருப்பு இல்லை அப்படிங்கிறத அவருக்கு திடீர்னு நினப்பு வருது. இல்லாட்டி என்ன, நான் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ மாங்காயை பறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கல்லை எடுத்து போடுறாரு. கல் அந்த கிளையில பட்டு சத்தத்தோட கீழே விழுது. மாங்காயை பறிச்சுக்கிட்டு இருந்த 2 பேர் கீழே குதிக்கிறாங்க. குதிச்சதுல ஒருத்தனுக்கு கால் கொஞ்சம் பிசங்கிருச்சு. கொஞ்சம் தூரம் ஓடி அப்புறம் நொண்டி நொண்டி போக ஆரம்பிச்சிட்டான். பெரியசாமி பாஞ்சு அந்த நொண்டி போகிறவரை இழுத்து பிடிச்சிட்டான். அவன் ஒரு நோஞ்சான், எலும்பு தோலுமா குச்சி குச்சியான கையை காலோடு இருக்கிறான். அவர் அரிசி மூட்டை மேலே உட்காந்துக்கிட்டு, என்னடா எங்கே வந்த அப்படின்னு கேட்குறாரு. அவன் குனிஞ்சு தரையவே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். கூட்டாளிகளாம் எங்கடா ஓடி போயிட்டானாலோ அப்படின்னதையும் அவன் தலையை அசைக்கிறான். கண்ணுலேருந்து கண்ணீராக கொட்டுது. பெரியசாமி நிமிர்ந்து பார்க்குறாரு அவனை. 2 பேர்த்துக்கும் அடையாளமே தெரியல. என்னடா புதுசாக இருக்க, எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாரு. பாடூர். எங்கே வந்த? மாமா வீட்டுக்கு அப்படின்னு அவன் சொல்கிறான். என்ன திருடவா அப்படின்னு சொல்லும்போது அவனால் தாழவே முடியல.
அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். பெரியசாமி அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. மறுபடியும் அவன் விசும்பி விசும்பி அழ ஆரம்பிச்சிட்டான். கன்னத்துலேருந்து கண்ணீர் ஆறு மாதிரி போய்கிட்டே இருக்கு.
அது நிற்காதோ அப்படின்னு நினைச்சார் அவர். அவரால் உட்காந்துருக்கவே முடியல. எந்திரிச்சாரு.
எதுக்கு இப்போ அழற அப்படின்னு சொல்லி ஒரு அதட்டல் போட்டார். அவன் இன்னும் பெருங்குரல் எடுத்து அழ ஆரம்பிச்சிட்டான். இனிமேலு இந்த பக்கம் வரக்கூடாது, பார்த்துக்கோ, ஆமாம் சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அவன் ஆச்சரியத்தோட பார்க்குறா. போடான்னா திரும்பி என்ன பார்க்க அப்படின்னு சொல்லும்போது ஓரடி முன்னாடி எடுத்து வச்சுன்னு, இன்னும் சும்மா போற, இங்கே வந்து திருட்டு மாங்காயை தூக்கிட்டு போ அப்படின்னு சொன்னதே அவன் திரும்பி வந்து சாக்கில் இருக்கிற மாங்காயெல்லாம் தூக்கிட்டு, அவனால் தூக்க முடியல, அவ்வளவு கனழுவி போகுது. அதை தூக்கி விடுறாரு பெரியசாமி. ஒரு கையை கொடுத்து மூட்டையை தூக்கி தலையில் வைக்கிறாரு. திரும்பி பார்க்காம போகணும் சரியா? மாங்காய் மூட்டையை தூக்க முடியாமல் தூக்கிட்டு அவன் போகிறத பார்த்துக்கிட்டே நின்னாரு பெரியசாமி. இதோட கதை முடியுது.